அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம்வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, ஒரு ஜாதகத்துல மனிதனுடைய மனம் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். மனம் அப்படிங்கிறது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை செயல்படுத்தி காட்டும். நமக்கு இரண்டு விதமான மனம் இருக்கிறது. உணர் மனதுன்னு ஒன்று இருக்கு, ஆழ் மனதுன்னு ஒன்று இருக்கு. அதாவது கான்சியஸ் மைண்ட், சப்கான்சியஸ் மைண்ட் அப்படின்னு இருக்கு. இந்த மனது என்ன பண்ணும் அப்படின்னா, எது நினைக்குதோ அது நல்லதோ கெட்டதோ, நீங்க ஃபர்ஸ்ட் என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் உணர் மனது, அதாவது கான்சியஸ் மைண்ட்ல திங்க் பண்ணி அது சப்கான்சியஸ் மைண்டுக்கு போகும். அதனால நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அப்படியே ஆழ் மனதுல பிரதிபலிக்கும். ஆழ் மனது அப்படிங்கிறது ஒரு நிலம் மாதிரி, நீங்க எந்த விதை போட்டாலும் முளைக்கும். அதுக்கு நல்லது கெட்டதெல்லாம் தெரியாது. அப்போ ஒரு மனிதனுடைய எண்ண ஓட்டங்கள் சிறப்பாக இருக்கணும்னா நம்ம இந்த ஆழ் மனதை நல்ல முறையில் பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே பாசிட்டிவா பேசணும், பாசிட்டிவா நினைக்கணும். எந்த விதமான கோபமோ தாபமோ யார் மேல காழ்ப்புணர்ச்சியோ இல்லாம சரியான முறையில் வழி நடத்தணும்னா இந்த ஆழ் மனம் உங்களுக்கு மிகப்பெரிய ஆற்றல்களை பெற்றுத்தரும். சந்திரன் கூட கேது சேர்ந்தா நிச்சயமா அவர்களுடைய ஆழ் மனது நன்றாகவே வேலை செய்யும். காரணம் என்னன்னா, இந்த சந்திரன் கேது வந்து எப்பொழுதுமே வந்து சிந்தனைகளை பரவ விடாது, குவிக்கும், ஒரே இடத்துல குவிக்கும். அப்போ யாருக்கெல்லாம் சந்திரன் கேது இணைவிருக்கிறதோ இவர்கள் தியானங்கள் மூலம், யோகாக்கள் மூலம் ஆழ் மனதை தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்க முடியும். இவங்க பாசிட்டிவா தான் நினைப்பாங்க, பாசிட்டிவா தான் இருப்பாங்க, பாசிட்டிவா தான் செயல்படுத்த முடியும் எந்த ஒரு விஷயத்தையுமே. அப்போ சந்திரன் கேது இணைவுள்ளவர்கள் ஆழ் மனதை நன்றாக பயன்படுத்தி தங்களுடைய பிரார்த்தனைகள் மூலம் நிச்சயமாக வெற்றிகரமாக மனிதராக வாழ்க்கையில் மாற முடியும். ஆனால் சந்திரன் ராகு இணைவிருப்பவர்கள் என்னாங்கன்னா, நம் எண்ணங்களை குவிக்க விட மாட்டாங்க, எண்ணங்களை ஸ்பிளிட் பண்ணுவாங்க. அது சிதறி தாறுமாறா போய் ஒரு ஃபோக்கஸ்ல இல்லாம இருக்கிறனால அவங்களால சரியான வகையில ஒரு டிசிஷன் மேக்கிங் பண்ண முடியாது. அப்போ சந்திரன் கேதை காட்டிலும் சந்திரன் ராகு சிந்தனை முடிவெடுக்க தெரியாமல் திணறும். அப்போ உங்க ஜாதகத்துல சந்திரன் கேது இருந்தா நிச்சயமா யோகா தியானங்கள் மூலியமாக உங்களுடைய ஆழ்மனதை பக்குவப்படுத்தி நல்ல விஷயங்களை வெற்றி மேல் வெற்றி பெற முடியும். சந்திரன் ராகு இருக்கிறவங்க தன்னுடைய சிந்தனைகளை குவிக்காம ஸ்பிளிட் பண்றதுனால எதுலையுமே ஒரு நிலை இல்லாம நம்பிக்கை வைக்க முடியாம போறனால அவங்க டெசிஷன் மேக்கிங் கம்மியாகுது. அப்போ சந்திரன் கேது இணைவிருப்பவர்கள் முடிவெடுப்பதில் வல்லவர்கள். சந்திரன் ராகு இணைவிருப்பவர்கள் முடிவெடுக்க தெரியாம ஒரு பிரச்சனையை பெரிதாக்கி கொள்வார்கள். அவங்களால டெசிஷன் மேக்கிங்கே வர முடியாது. காரணம் என்னன்னா, அந்த ஜாதக கிரக இணைவு தான். சந்திரன் கேது எண்ணங்களை குவிக்கும், சந்திரன் ராகு எண்ணங்களை ஸ்ப்ளிட் பண்ணி விட்டுரும். அப்ப உடனே ஒரு முடிவெடுக்க முடியாம திறந்ததுக்கு காரணம் இந்த சந்திரன் ராகு தான். சரியான பயிற்சியின் மூலம் நிச்சயமாக இவர்களும் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். சந்திரன் ராகு இணை விரும்புபவர்களும் சரியான பயிற்சி செய்தால் தங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும் என்பது இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சிறிய தகவல். இவை யாவும் பொதுவான தகவல்களே. தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த பதிவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணது சந்திரன் கேது இருந்தால் அவங்களுடைய சுபாவம் எப்படி இருக்கும், சந்திரன் ராகு இணைவு இருந்தால் அவங்களுடைய சுபாவம் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பார்த்துருக்கோம். சந்திரன் கேது அப்படிங்கிறது எப்பவுமே பாசிட்டிவாக இருக்கும். சந்திரன் ராகு எப்பொழுதுமே நெகட்டிவாக இருக்கும். வேண்டியதை மட்டும் எடுத்துக்கொள்வது சந்திரன் கேது. சந்திரன் ராகு எல்லாத்தையும் எடுத்து போட்டுருவே. தேவை இருக்கோ தேவையில்லையோ ஒரு விஷயத்தை எடுத்து போடும். முக்கியமாக கவனத்தை ஒருமுகப்படுத்துவது சந்திரன் கேது, கவனத்தை சிதறடிப்பது சந்திரன் ராகு. அப்போ ஒரு முடிவு எடுக்கிறதுல சந்திரன் கேது இணைவுள்ளவங்க சீக்கிரம் எடுப்பாங்களா, சந்திரன் ராகு இணைவுள்ளவங்க சீக்கிரம் எடுப்பாங்களான்னு கேட்டா சந்திரன் கேது இணைவுள்ளவர்கள் தான் ஒரு முடிவுக்கு சீக்கிரம் வருவார்கள். சந்திரன் ராகு இணைவு பெறவங்க கற்பனா சக்தியிலேயே அந்த விஷயத்தை இப்படி இருந்தா என்ன, அப்படி இருந்தா என்னன்னு அதிகப்படுத்தி கொண்டே செல்வதால் ஒரு முடிவுக்கு சீக்கிரம் வர முடியாது. நன்றி, வணக்கம்.